அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் சீலியூர்ண்ணா, காரமடைக்கு இருக்கேன். காரமடை.
ஜமுனாபாரி கிராஸ் வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்ல வருது ஒவ்வொரு குட்டியும்?
இது வந்து 10,500 வாங்கியிருக்கிறேண்ணா.
ரேட் 500.
ரெண்டு சேர்த்து.
கடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
கடை ஒன்று பிறகு வேணும்.
என்ன ரேட் சொன்னாரு, என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அவர் 13,500 சொன்னார்ண்ணா. நாங்கள் ஏற்கனவே ஒன்று வாங்கினோங்க அவர்கிட்ட. இப்போ வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்குறாரு.
அதனால கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
சரி.
நீங்க இதுக்கு முன்னாடி ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு இருக்குங்கண்ணா.
ஆடு இருக்கு.
ஆ.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள் தான் பார்க்க போறோம். எல்லாமே ஜமுனாபாரி கிராஸ் பிளஸ் மலபாரின்னு சொல்லக்கூடிய ரகத்துல சேர்ந்தது. இது வந்து நம்ம கொம்பேரிப்பட்டியிலிருந்து வந்திருக்கிற கண்ணன் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து குட்டிகள் எத்தனை கொண்டாந்தாங்க, விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே பதிவு போயிடலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா ஒரு 30 கொண்டு வந்தேண்ணா.
30 குட்டிகள் எல்லாமே காது குட்டி தானே?
காது குட்டி இருக்குன்னா நார்மல் குட்டி இருக்குண்ணா.
நார்மல் குட்டி இருக்கு,
நார்மல் குட்டி பூரா வித்துருச்சுன்னா காது குட்டி இருக்குண்ணா.
காது குட்டி அப்படியே ஸ்டாக் இருக்கு.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து விலை வந்து எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆனால் விலை வந்து 2000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா.
2000 ரூபாய். ஓகே, அப்படியே பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாம்ண்ணா.
அப்படியே ஃபர்ஸ்ட் 2000 ரூபாய் குட்டி பார்த்துடலாமா இல்லை பெரிய குட்டி பார்த்துடலாமா?
அண்ணா அதெல்லாம் ஓடிடுதுண்ணா. 2000 ரூபா குட்டிலாம் போயிருச்சுண்ணா.
இந்த குட்டி என்ன ரேட் வருது?
அண்ணா இது வந்து 5500 ரூபா வருதுண்ணா.
500.
ஆமாண்ணா.
என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது வந்து போயர் கிராஸ்ண்ணா. ஆமாம், பரவாயில்லண்ணா.
கடாயா பறவையா?
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
5500 ரூபா வருதுண்ணா.
500. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
5 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா இது ஒரு 2.5 மாதம் இருக்கும்ண்ணா.
2.5 மாசம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது கொடியாட்டில் வந்து தலைச்சேரி கிராஸ் பண்ணியிருக்காங்கண்ணா.
தலைச்சேரி கிராஸ்.
ஆமாண்ணா.
இதோட விலை
இதோட 4500 ரூபாண்ணா.
4500. கிடாயா பிறவையா?
கிடாயிண்ணா.
கிடா.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாம்?
4200ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4200 ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இதுல வந்து கொடியாடு வேணும்னா என்ன ரேட் வரும்?
ஒரிஜினல் கொடியாடுனா 4 ரூபா வருமுண்ணா.
4 ரூபா வரும்.
ஆமாண்ணா.
பிறவை குட்டியா கடாயா?
கிடாயிண்ணா. ஆமாண்ணா. பிறகு வேணா ஒரு 500 ரூபா கம்மியாகும்ண்ணா. ஆமாண்ணா. இது ஜமுனாபாரி, இது ஜமுனாபாரி கிராஸ்ண்ணா.
வரி கிராஸ்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது வந்து 4700 ரூபா வருதுண்ணா.
4700. இது எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு 2 மாதம் இருக்கும்ண்ணா.
2 மாசமான குட்டி. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டு ஒரு 6 கிலோ இருக்கும்ண்ணா.
2 மாசம் குட்டிங்கிறீங்க. இதுக்கு வந்து பால் ஊட்டணுமா இல்லை அதுல மேய்ச்சி
இல்லை மேயும்ண்ணா, மேயிற பால் வேண்டியது இல்லைண்ணா.
பால் வேண்டியது இல்லை. இது ஃபைனல் என்ன ரேட்னு முடிக்கலாம்?
பையனை 4500 கொடுக்கலாம்ண்ணா.
4500.
ஆமாண்ணா. அண்ணா இது ஜமுனாபாரி ஒரிஜினல்ண்ணா. ஆமாண்ணா. கிடாயிண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 5 ரூபா வருதுண்ணா.
5 ரூபா வருது. ஃபைனல் என்ன ரேட்னா
4700 கொடுக்கலாம்ண்ணா.
4700 கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
அண்ணா இது 2 மாதம் குட்டி தாண்ணா.
2 மாசம்.
அண்ணா இது நாட்டாடுண்ணா. ஆமாண்ணா.
கடா குட்டி.
கெடா குட்டிண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது வந்து 4500 ரூபா வருதுண்ணா.
4500. எத்தனை நாளான குட்டி?
ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு 2 மாதம் இருக்கும்ண்ணா.
2 மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
4300 முடிக்கலாம்ண்ணா.
4300 ஃபைனல் முடிக்கலாம்.
அதோட ஜோடி ஒரு பொட்டைக்குட்டி ஒன்று இருக்குண்ணா.
பராட்டு குட்டியா?
ஆமாண்ணா. இதுவும் அது
இதுமா
அண்ணா இது அது கெடா குட்டி ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
பராட்டு குட்டி. இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது 4 ரூபா வருதுண்ணா.
4 ரூபா. ரெண்டு ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்ததுன்னா
ரெண்டு ஒட்டுக்கா வர்ற மாதிரி இருந்தால் 9 ரூபா வரும்ண்ணா.
9 ரூபா வரும்.
ஆமாண்ணா.
9 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஒரு 800-700 இந்த மாதிரிண்ணா ஃபைனல் முடிக்கிறோம்ண்ணா.
சரி, ஓகே. எல்லாமே முடிஞ்சுது.
அண்ணா இது போயர்ண்ணா. ஆமாம் அண்ணா கிராஸ் அண்ணா.
ஒரிஜினலா இல்லை கிராஸா? கிராஸ். மீன் கிராஸ்னாவே பார்த்தீங்கன்னா கறி பிடிச்சி அதிகமாக வருங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இது என்ன ரேட்டு வருதுமா?
இது 5700 ரூபா வருதுண்ணா.
5700. ஃபைனல் என்ன ரேட்னு முடிக்கலாம்?
5500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
இது கிடாயா பிறவையா?
புறவ குட்டிண்ணா.
பிறவை குட்டி, போயிருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்கு தற்போது?
அண்ணா வெயிட்டு இப்போதைக்கு ஒரு 9 கிலோ இருக்கும்ண்ணா.
9 கிலோ வரும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
என்ன வண்டி வந்துட்டா பிள்ளையாட்டிருக்கு.
அண்ணா இது ஜமுனாபாரி கிராஸ்ண்ணா. ஆமாண்ணா. ஃபுல் சோளண்ணா. ஏ கடாயிண்ணா. அண்ணா இது ஒரு 2.5 மாதம் இருக்கும்ண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது வந்து 6 ரூபா வருதுண்ணா.
எப்படி எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டு பேக்கு ஒரு 8 கிலோ இருக்கும்ண்ணா. ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்?
அதோட ஜோடி குட்டி இருக்குண்ணா, ரெண்டையும் சேர்த்து போடுங்க. ஆமாண்ணா.
அது கடாயா பிறவையா?
இது கடாய் தாண்ணா.
அதோட வெயிட்டா இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
ரெண்டும் 11 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
இந்த குட்டி அந்த குட்டி இது எத்தனை கிலோ வெயிட் இருக்கு?
ஆமாண்ணா. இது 7-8 கிலோ இருக்கும்ண்ணா.
7-8 கிலோ வரும்.
ஆமாண்ணா.
ரெண்டு 11 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா, ஃபைனலாக முடிக்கிறோம்ண்ணா.
அது கம்மியா பண்ண முடியாது.
அது கம்மியானா ஒரு 10 200 கம்மியாக பண்ணிக்கலாம்.
சரி,
ஓகேண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா இது ஜமுனாபாரிண்ணா, பொட்டைக்குட்டிண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு 3 மாதம் இருக்கும்ண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும் ஆவரேஜா?
வெயிட் ஒரு 8-9 கிலோ இருக்கும்ண்ணா. ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? ஃபைனல் என்ன ரேட்டுமா?
அண்ணா 6500 வருதுண்ணா. 6 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
6 ரூபாய் ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் முடிக்கிறோம்ண்ணா.
சரி, ஓகே.
அவ்வளோதானே?
இதெல்லாம் ஆவரேஜா 6 ரூபா ரேஞ்சுக்கு வருமா?
ஆமாண்ணா, 6500 வரும், 6 ரூபா ரேஞ்சுனா கொடுத்துடலாம்ண்ணா.
6 ரூபா ரேஞ்சுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி தரத்துல குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லிருங்க.
அண்ணா 97 51 97 90 11ண்ணா. இன்னைக்கு வந்து குன்னத்தூர்ண்ணா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில் பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா. ஆமாண்ணா.
அதுக்காக வந்து குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து
நேரில் திண்டுக்கல் அய்யலூர் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம்ண்ணா. எடுத்துக்கலாம்ண்ணா.
அதுவா சந்தைக்கு வேணும்னாலும் அங்கே கான்டாக்ட் பண்ணி வந்து பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க.
கம்மியாக எடுத்துக்கலாம்ண்ணா. ஆ சரிங்கண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க அப்படியே அலைபேசி தொடர்பு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.